Hello all, welcome to cooking with Geetha. நான் பண்ண போகிறது இப்போ சூப்பரான அட்டகாசமான ரோட்டுக்கடை குருமா தாங்க. எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் நான் பண்ண போகிறேன். இது வந்து புரோட்டா, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட நம்மளுக்கு எதுக்கு விருப்பமோ நம்ம ஊற்றி சாப்பிட்லாம். அவ்வளோ ருசியாக அட்டகாசமாக இருக்கும். முதல்ல வந்து வெங்காயத்தை போட்டு மிக்சி ஜாரில் பச்சை மிளகாய், சோம்பு, பட்டை, கிராம்பு, கல்பாசி போட்டிருக்கேன், தேங்காய் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தக்காளி பழம், முந்திரி பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து, இந்த முந்திரி பருப்புலாம் அவங்க போட மாட்டாங்க, அது நம்மளோட ஆப்ஷனுங்க. இது வந்து உங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அரைச்சி வச்சதுக்கப்புறம் எண்ணெயை விட்டுடுங்க. நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட்டை, கிராம்பு, பிரிஞ்சலை எல்லாம் மசாலா சாமான்லாம் தாளித்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுருங்க. வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா தக்காளி பழத்தை போட்டு நல்லா குழைய வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. கருவேப்பிலையும் போட்டுட்டேன் வாசனைக்கு. நல்லா குழைஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்குது பாருங்கள், அதை வந்து ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டையும் போட்டு உப்பையும் போட்டு ஒரு 3 விசில் விட போகிறேன். நீங்கள் வேணுங்கிற அளவு தண்ணியை நம்ம அப்படியே கொட்டிக்கலாம். எவ்வளோ வேணாலும் தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கலாங்க. அதாவது சப்பாத்திக்கு, தோசைக்கு எதுக்கு ஏற்ற மாதிரி அந்த தகுந்த மாதிரி நம்ம இதை வந்து பெருக்கிக்கலாம். சூப்பரான அட்டகாசமான ரோட்டுக்கடை குருமா ரெடி ஆகிடுச்சு சால்னா. நீங்களும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த நல்ல வீடியோ. டாட்டா.